ஒரு மனிதன் சுவரம் செல்லும் பொழுது அந்த மனிதனை 4 பெண்கள் தடுப்பார்களாம். அல்லாஹ்விடத்தில் வந்து வாக்குவாதப்படுவார்களாம். யா அல்லாஹ், இவன் சுவர்க்கத்துக்கு அருகதையற்றவன், இவனை ஏன் நீ சுவர்க்கத்துக்கு அனுப்புகிறாய் என்பதாக 4 பெண்மணிகள் வாக்குவாதம் தொடுப்பார்களாம். அதிலே முதலாவது, இந்த உலகத்தில் தன்னுடைய உயிரை வித மதித்து பார்த்த ஒரு தாய். அந்த தாய்க்கு நாங்கள் ஏதாவது நன்மையான விடயங்களை சொல்லி இருக்கிறோமா? நான் கற்ற விடயங்கள், நான் என்னுடைய வாழ்க்கையில் செயற்படுத்திய அமல்கள் அந்த தாய்க்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று இரண்டாவது பெண்மணி, தன்னோடு ஒன்றர கலந்திருந்த தன்னுடைய மனைவி, எதையுமே மறைக்கவில்லை. உலகத்தில் வாழுகின்ற பொழுது அனைத்தையுமே தன்னுடைய கணவனுக்காக வேண்டி விட்டு கொடுத்த மனைவி அங்கு மறுமையிலே வந்து, யா அல்லாஹ், இவர் அருகதையற்றவர், இவர் எனக்கு எதையுமே சொல்லித் தரவில்லை, என்னுடைய வாழ்க்கையை இவர் மாற்றியமைக்கவில்லை, யா அல்லாஹ், இவர் சுவர்க்கம் செல்வதற்கு தகுதியற்றவர் என்பதாக அன்பு மனைவி வந்து வாக்குவாதப்படுவாளாம். அதே போன்று மூன்றாவது, எங்களுடைய பெண் குழந்தைகளை பெற்றிருப்போம். என்னுடைய குழந்தைகளை, என்னுடைய பெண் குழந்தைகளை நான் சாலிஹான குழந்தையாக வளர்த்திருக்கிறேனா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய குழந்தைக்கான மதிப்பை நான் வழங்கி இருக்கிறேனா? என்னுடைய பெண் குழந்தையை நான் குழந்தையாக கௌரவப்படுத்தியிருக்கிறேனா என்பதை ஒவ்வொருவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆய்வுகள் கூறுகின்றது, ஒரு பெண் குழந்தை ஒரு ஆணுடைய அரவணைப்பை, ஒரு ஆணுடைய அன்பை எதிர்பார்த்து கொண்டே இருக்குமாம். குறைந்தது ஒரு நாளைக்கு 8 விடுத்தங்களாவது ஒரு தந்தை தன்னுடைய மகளை தொட்டு பேச வேண்டும். அதாவது கட்டி அணைப்பது, தன்னுடைய ஆடைகளை சரி செய்து விடுவது, இப்படியாக அன்பினுடைய வெளிப்பாடு ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு நாளைக்கு 8 விடுத்தங்கள் கொடுக்கப்படுமாக இருந்தால் அந்த பெண் இன்னும் ஒரு ஆணை தேடி அலைய மாட்டாள். இன்று காதல் என்று சொல்லுகிறோமே, வாலிப பெண்கள் இன்று அந்த வலையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான அடிப்படை காரணி யார்? பெற்றோர்களாகிய நாங்கள். என்னுடைய குழந்தையை நான் அரவணைத்து வளர்க்க தவறிவிட்டேன். ஆய்வுகளுடைய முடிவு சொல்லுகிறது. முத்தமிடுவது, அதே போன்று அந்த பெண் குழந்தையினுடைய ஆடைகளை சரி செய்து விடுவது, அந்த பெண்ணுக்கான ஆடைகளை தெரிவு செய்து கொடுப்பது, அதற்காக வேண்டி இடம் வழங்கி ஒரு மகளை தன்னுடைய நண்பனுடைய அந்த ஸ்தானத்தில் மதித்து அவளோடு பேசி பழகுவது. ஒரு தந்தை இந்த செயற்பாடுகளை எல்லாம் செய்தார் என்று சொன்னால் இன்னும் ஒரு ஆடவன் பக்கம் அந்த பெண் தேவை காண மாட்டாள். என்னுடைய தந்தையிடத்தில் எனக்கான அன்பு கிடைத்துக் கொண்டிருக்கிறது, எனக்கான நேரம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் ஒருவன் பக்கம் நான் தேவை காண வேண்டும் என்ற எண்ணப்பாடு அந்த பெண்ணுக்கு கிடையாதாம். அதே போன்று அந்த பெண் குழந்தைகள் தாழ் நிலையை உணர்கின்ற பொழுது, ஏதாவது டிப்ரெஷன், அதாவது அவர்களுக்கு இறுக்கமான ஒரு கட்டம் வருகின்ற பொழுது, அந்த கட்டத்தில் 12 தொடக்கம் 14 தடவைகளாவது அந்த குழந்தையை தொட்டு பேச வேண்டுமாம். இது ஆய்வினுடைய முடிவுகளாக இருந்தாலும் இன்று யதார்த்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பு வழங்கப்படாத போது, குழந்தைகளுக்கான இடம் வழங்கப்படாத போது அவர்களுக்கான இடங்களை தேடி சென்று விடுகிறார்கள். இன்று உலகத்தில், இன்று எங்களுக்கு மத்தியில் பரவி இருக்கக்கூடிய ஒரு செயல்.